ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ராகவ் கிட்ட வந்து அப்படியே மணி கணக்கில் அப்படியே பேசினே இருக்கிற டைமில் வந்து நம்ம ராகவ் வந்து அபி பேசுகிற எல்லாத்துக்குமே தன்னையே மறந்து கதை கேட்டுன்னு இருக்கிறாருங்க. நம்ம அபிக்கு கதை சொல்லி சொல்லி தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்த உடனே நம்ம ராகவ் மேலே சாஞ்ச உடனே ராகவ் அப்பா சொல்லணுமா, அபியை பிடிக்காது, பார்க்க பிடிக்காது, பேச பிடிக்காது, எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்காதுன்னு வந்து இன்னைக்கு அவளை ரசிக்கிறாரு, பார்க்குறாரு, கூட இருந்து ரசிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அபி சாஞ்ச உடனே அவரே தன்னையே மறந்துடுறாருங்க. இங்கே வெளியே இருந்து லிஃப்ட் ரெடி பண்ண உடனே நம்ம அபி வந்து ராகவ் மேலே சாஞ்ச உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாமே அபியும் ராகவையும் ஃபோட்டோ பிடிச்சிடுறாங்க. ஐயோ ஐயோ வேற மாதிரி இருந்துச்சுங்க. ராகவுக்கு அபியே பிடிக்காது. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தின் கட்டாயம் பற்றியா அபி தான் வந்து இன்னைக்கு தோழியாவும் காதலியாகவும் ஆயிருக்கிறாரு. பார்க்கலாம் இவங்களோட கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. உங்களுக்கு நீ நான் காதல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.